sri narpavi Tamil உறவுக்கு வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் பட்டனை அழுத்தவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலோட முடிவுகள் வெளிவந்து விட்டது. இதில் பாஜகவோட நிலைமை என்ன? இந்த இந்தியா கூட்டணி வந்து அமித்ஷா என்ற நபர் இருப்பதை மறந்து விட்டார்களாக என்ன? இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலோட முடிவுகள் வெளியாகி பாஜக தலைமையான கூட்டணி வந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க போகிறது. மோடி வந்து மறுபடியும் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதம பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மேலும் பாஜக தொண்டர்கள் நாடு முழுவதும் வந்து இந்த வெற்றியை கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றன. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியா கூட்டணி வந்து வெற்றி பெற்ற மாதிரி தினமும், அதாவது சமூக வலைதளத்துல அவர்களும் கொண்டாடி மகிழ்கின்றன. எனக்கு தெரியல, ஏன்னா சிங்கிள் பார்ட்டியாக வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது தொகுதி வந்து பாஜக ஜெயிச்சிருக்கு. அதை கூட இந்த இந்தியா கூட்டணி இத்தனை கட்சிகள் சேர்ந்தும் அந்த பாஜகவை முந்த முடியல. ஆனா இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் வந்து இது சமூக வலைதளத்துல பலரும் வந்து வெற்றியை கொண்டாடி மகிழ்ந்து என்னமோ வெற்றி பெற்று அவர்கள் தான் பிரதமரை தேர்ந்தெடுக்க போற மாதிரி அவர்கள் வெற்றியை கொண்டாடி மகிழ்கின்றன. அது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு வந்து இப்போ வந்து வெற்றிக்கு தேவையான எம்பி வந்து தேவைப்படுது. அதுக்கு வந்து நாங்கள் தெலுங்கு தேச கட்சி சந்திரபாபு நாயுடுவை தூக்கி விடுவோம், நிதிஷ்குமாரை நாங்கள் தூக்கி விட்டால் நாங்கள் தான் அடுத்து யாரை பிரதமராக கை காட்டுறோமோ அவங்க தான் பிரதமர் அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளத்தில் வந்து இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் வந்து தொடர்ந்து வந்து தெரிவித்து வருகிறார்கள். ஏங்க, நீங்க ரெண்டு கூட்டணியை சேர்ந்த, சரி நீங்க நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுமே தூக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிடுவோமே, இங்க அமித்ஷானுங்கிற ஒரு சாணக்கியம் இருக்கிறதே நீங்க மறந்துட்டீங்களா என்ன? நீங்க ரெண்டு கூட்டணி தலைவர்களை தூக்குனா பதிலுக்கு அமித்ஷா அங்க அஞ்சு கூட்டணி தலைவர்களை கண்டிப்பா தூக்குவாரு. இது நல்லாவே உங்களுக்கு தெரியும். பிற எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? அதான் அமித்ஷா சொல்லுவாரு, போய் ஓரமா போய் விளையாடுங்கடா அப்படிங்கிற கணக்கு தான். இதுல அவங்க இன்னமும் ஜெயிக்கவே இல்லை. செந்தில் ஒரு படத்துல சொல்லுவாங்கள, ஏன்னா நான் எட்டாப்பு ஃபெயில்னே, நீங்க பத்தாப்பு, நான் எட்டாப்பு பாஸ்னே, நீங்க பத்தாப்பு ஃபெயில்னே, ஃபெயில் பெருசா பாஸ் பெருசா, அந்த மாதிரி தான் இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் கொண்டாடி மகிழ்கின்றன. அவர்கள் பிரதமராக ஒருவேளை முன்னூறு சீட்டு அவங்க ஜெயிக்கட்டுமே இந்தியா கூட்டணி, அப்படியும் அவர்கள் பிரதமராகக்கூடிய வாய்ப்புகள் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இங்கதான் அவங்க யார் பிரதமராக தேர்ந்தெடுக்க போகிறார்கள், எத்த எத்தனை வந்து அமைச்சர்கள் எந்தெந்த கட்சி கொடுக்கணும் அப்படிங்கிற சண்டை பிரச்சனை பெருசாகி அப்பவும் அவர்கள் பிரதமராகக்கூடிய வாய்ப்புகள் இந்தியா கூட்டணிக்கு வாய்ப்பே கிடையாது. பாஜக கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறிய வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது. என்ன வருத்தம்னா, நானூறு சீட்டு எதிர்பார்த்தது கிடைக்கல, பெரும்பான்மையும் கிடைக்கல. அந்த ஒரு வருத்தம், அதாவது சிங்கிள் பார்ட்டி அதுல பெரும்பான்மை கிடைக்கல போன வட்டம் மாதிரி, அந்த வருத்தம் தான் தவிர வெற்றி என்பது வழக்கமா பாஜகவுக்கு தான் இந்த வட்டமும் என்பது இந்த இந்தியா கூட்டணிக்கு ஏன் புரியவில்லை என்று தெரியவில்லை. சரி, இந்தியா கூட்டணியை விடுங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா பாஜக வந்து பதினொன்னு புள்ளி இருபத்தி நாலு சதவீத இரட்டை இலக்க வாக்குகளை பெற்று உண்மையிலே வந்து ஒரு மூன்றாவது, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ந்திருக்கிறது. இது அண்ணாமலையோட கடினமான உழைப்பும் தொண்டர்கள் அங்குள்ள தலைவர்களோட கடினமான ஒரு உழைப்பால் தான் இது சாத்தியப்பட்டது. அதற்கடுத்து பார்த்தோம்னா அதிமுக. அதிமுக போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்ன சொன்னாங்க? நாங்க தோத்ததுக்கு மிக முக்கிய காரணம் பாஜக தான், அதனாலதான் பாஜக கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியேறுகிறோம் என்று சொன்னாங்க. அந்த சொன்ன பாஜக கூட பல மடங்கு வளர்ந்து விட்டது. ஆனா அதிமுக வழக்கம் போல தோல்வி. போன வட்டமாவது சட்டமன்ற எலெக்ஷன்ல ஒரு எழுபதுக்கு மேலாவது சீட்டு ஜெயிச்சாங்க. இந்த வட்டம் மக்களவை தேர்தலில் சுத்தம் ஜீரோ. பாஜக கட்சி இது ரீதியா ஓட்டு சதவீத ரீதியா வளர்ந்து விட்டது. அதிமுக பதினோரு இடத்துல இரண்டாவது இடத்தை இழந்திருக்கிறது. அதிமுக ஏன் இந்த வட்டம் பாஜக இல்லாம நீங்க ஏன் ஜெயிக்கல? பாஜகவோட கூட்டணி வச்சதுனால தானே தோத்தைன்னு சொன்னீங்க. இப்போ பாஜக தனியா தானே இருக்கு, ஏன் நீங்க தோற்றீர்கள் என்று பலரும் சமூக வலைத்தளத்தில் தெரிவித்து வருகிறார்கள். அது இல்லாம எடப்பாடி பழனிசாமியோட இது பத்தாவது தோல்வி அப்படிங்கிற மாதிரி பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றன. திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு புதுவையை சேர்த்து நாற்பது தொகுதிகள் ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அதை வச்சு அவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. எந்த அளவு எந்த அளவுக்குன்னா போயிட்டு டீ பஜ்ஜி போண்டா சாப்பிட்றதுக்கு மட்டுமே பயன்படும். ஒரு நல்ல திட்டத்தை அவங்க கண்டிப்பாக கொண்டு வர போகிறது கிடையாது. பாஜக சேர்ந்த ஒரு எம்பி வந்தாதான் நிறைய நல்ல திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வருவார்கள் என்று தெரிந்தும் இந்த தமிழக மக்கள் வழக்கம் போல வந்து திராவிட கட்சி திமுகவை வெற்றி பெற வைத்திருக்கிறது. இந்த மக்கள் என்றுதான் விழித்துக் கொள்வார்களோ தெரியவில்லை. நன்றி, வணக்கம்.